ஆன்மீகத்திற்கு குரு தேவையா அல்லது அவராலே போக முடியுமா? ஆன்மீகம்னா முதல்ல என்ன? ஆன்மீகம் என்பது ஆன்மாவை அகத்தே சென்று தரிசனம் செய்வது. நமக்குள்ள போய் நம்மளை பார்த்தோம்னா தான் நாம யாருன்னு தெரியும். ஆன்மாவை அகத்தே சென்று தரிசிப்பது எப்படி? கண்களை மூடி அப்படியே உட்கார்ந்துட்டு உங்களுடைய சுவாசத்துல கவனத்தை வச்சிட்டுருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை எல்லாம் சற்று அசை போட்டு பாருங்கள். நமக்குள்ளே எத்தனை பொறாமை இருந்திருக்கிறது, எத்தனை போட்டி இருந்திருக்கிறது, எத்தனை அருவருக்கத்தக்க குணங்கள் இருந்திருக்கிறது, எத்தனை ஏமாற்று வேலைகளை நாம் சிறுவயதிலிருந்து செய்து வந்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது ஒரு மகோன்னதமான நிலையில் இருந்தாலும் முன்பு இருந்த பிறந்ததிலிருந்து இன்று வரை நாம் செய்த குற்றங்களும் குறைகளும் பிழைகளும் அருவருக்கத்தக்க செயல்களும் காம கொடூர எண்ணங்களும் நமக்குள்ளே புதையுண்டு கிடக்கும். இந்த ரகசியம் பெற்றெடுத்த தாய்க்கு தெரியாது, தந்தைக்கு தெரியாது, தாலி கட்டிய மனைவிக்கு தெரியாது. ஆனாலும் சில ரகசியங்கள் நமக்குள்ளே இருக்கும். அப்படிப்பட்ட அருவருக்கத்தக்க வேண்டத்தகாத தீய கருத்துக்களையெல்லாம் ஆன்மாவை அகத்தே சென்று ஊடுருவி, ஐயகோ நானா இந்த தவறை செய்தேன், இனிமேல் இது வேண்டாம் என்று வெளியே எடுத்து போடுவது. எனக்குள்ளா இவ்வளவு போட்டி இருக்கிறது, இது வேண்டாம் என்று வெளியே எடுத்து போடுவது. எனக்குள்ளாயா இவ்வளவு அகங்காரம் இருக்கிறது, இனி வேண்டாம் என்று எடுத்து போடுவது. எனக்குள்ளேயா இவ்வளவு காம கொடூரங்கள் இருந்திருக்கின்றன, ஐயகோ நானா இதை செய்தேன், இனி வேண்டாம், இனி வேண்டாம் என ஒன்றொன்றாக நமக்குள் இருக்கக்கூடிய ஆன்மாவை அகத்தே சென்று பார்த்து நமக்குள் இருக்கக்கூடிய வேண்டத்தகாத அருவருக்கத்தக்க கொடூர எண்ணங்களையும் செயல்களையும் வெளியில் எடுத்து போட்டு ஆன்மாவை அகத்தே சுத்தம் செய்வதுதான் ஆன்மீகம். இதற்கு ஒரு குரு வழி நடத்தாமல் அவர் ஆன்மீகத்தினுடைய உச்ச நிலையை அடைய முடியாது. குரு ஒரு பாறையை சிற்பி சிலை செதுக்குவதை போல ஞானத்தினை செதுக்கி என்னை இந்த உலகுக்கு கொடுத்ததால், குருவின் வழி நான் நடப்பதால் இந்த உலகத்திற்கு நான் பயனுடையவனாக மாறியிருக்கின்றேன். குருவில்லாத கல்வி நாளை ஜொலிக்காது, குருவில்லாத ஆன்மீகம் நாளை பிரகாசிக்காது. எப்பேற்பட்ட ஒருவருக்கும் தானே சுயம்பு என்று சொன்னாலும் அவருக்குள் ஒரு குரு இருந்து அவரை இயக்க வேண்டுமே தவிர நிச்சயமாக குரு இல்லாமல் யாரும் யோகியாகவோ மகானாகவோ ஞானியாகவோ முடியாது. குரு வழி நடப்போன் கருவழி கடப்பான். இதுவே ஆன்மீகத்தினுடைய ரகசியம்.
பஞ்சபூத ஆற்றலை உடலில் சமநிலைப்படுத்தி வாழ்விடத்தில் வெற்றி பெற விதியை மாற்றுவோம் சித்தர்கள் வழியில். மூலிகை சித்தரின் ஒரு நாள் வாழ்வியல் பயிலரங்கம்.
சமர்ப்பணம். வாழ்க்கையில சதா துன்பம், துக்கம், துயரம், தொல்லைகள், நோய், கஷ்டம், கவலைகள், தீராத பிரச்சனைகள், மனநோய், தூக்கமில்லை, பொருளாதாரத்துல வீழ்ச்சி, சண்டை, சச்சரவு, வழக்கு, மன நிம்மதி இல்லை, இப்படி பல பிரச்சனைகள். இதற்கு காரணம் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய மகாசக்தி நம்ம உடம்புல சமநிலையில இல்லை. சமநிலையில வச்சுக்கிட்டா மட்டும் பத்தாது. உடம்பு நல்லானா மட்டும் போதுமா? வீடு குடும்பம் நல்லா இருக்க வேண்டாமா? வீட்டுலயும் இந்த சக்தியை சமநிலையில வச்சுக்கணும். அதுபோக நம்ம தொழில்ல லாபம் வந்தாதான், அல்லது தொழில் செஞ்சு முன்னேற்றமானாதான் குடும்பத்தையும் பார்க்க முடியும், நம்மையும் பார்க்க முடியும். ஆக தொழிலில் நஷ்டமா, கடனா, இப்படி என்ன பிரச்சனை இருந்தாலும், திருமண தடையா, குழந்தை பேர் இல்லையா, எல்லாமே பஞ்சபூத ஆற்றல் சமநிலையில நம்மளால வச்சுக்க தெரியல. ஆனா பிரபஞ்சத்துல எல்லாமே இருக்கு. இதை எப்படி நம்ம பிரபஞ்ச சக்தியை எடுத்துக்கிட்டு உடம்ப குணப்படுத்துறது, வீட்டுல குடும்பத்துல பிரபஞ்ச சக்தியை சமநிலைப்படுத்தி சந்தோஷமா வாழ்றது, தொழில் செய்யற இடத்துல ஆனந்தத்தோட வேலை செஞ்சு எப்படி பொருளை ஈட்டுறது, இதற்கெல்லாம் ஒரு பதில், ஒரு பயிற்சியா கொடுக்கிறோம்.
நம்ம சென்னையில் மூலிகை சித்தரின் ஒரு நாள் வாழ்வியல் பயிலரங்கம்.
மூலிகை சித்தர் நானே நேரில் வர்றேன், உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன குறைகளோ அதை அன்றே தீர்த்து கொள்ள வழிமுறைகளை போதிக்கிறேன்.
தலைப்புகள்: சித்தர்களை வசியம் செய்யும் ரகசியம், தோல்விகளை முறியடிக்கும் ரகசியம், சித்தரை சிக்கன பிடிக்கும் ரகசியம், பிரபஞ்ச ரகசியம், உடம்பின் ரகசியம், மந்திரம் உருவாக்கம் மற்றும் உச்சாடனம் ரகசியம், உடல், மனம், உயிர் ஆற்றல் மேம்பட மாற்று மருத்துவ ரகசியம், சித்த மார்க்கம் அறிமுகம், வெற்றி, அமைதி, ஆனந்தம், ஆரோக்கியம் குறைவின்றி பெறும் ரகசியம். விதியை மாற்றுவோம் சித்தர்கள் வழியில். மூலிகை சித்தரின் ஒரு நாள் வாழ்வியல் பயிலரங்கம்.
உங்களோடு நான் வாருங்கள், விதியை மாற்றுவோம் சித்தர்கள் வழியில்.
நிகழ்ச்சி நிறைவில் அனைவருக்கும் மூலிகை சித்தரின் திருக்கரங்களால் ராஜகனி தீட்சையும் பஞ்சபூத ஆற்றலை சமநிலைப்படுத்தும் பஞ்சமுக சித்த ருத்ரா தீட்சை வழங்கப்படும்.
வாழ்க, வளர்க, உயர்க.
நடைபெறும் நாள் நவம்பர் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் ஐந்து மணி வரை. முகவரி Captain Mahal, number one seventy seven thirty three, Thiruvottiyur high road, Kasipuram, Tondiarpet, Chennai ஆறு லட்சத்து எண்பத்தி ஒன்று, ஆப்போசிட் டு அப்பல்லோ ஹாஸ்பிட்டல். முன்பதிவு மிக அவசியம். தொடர்புக்கு seven three nine double seven nine two eight four seven, nine double eight triple four six double seven one, nine double four two zero five six three seven six. விதியை மாற்றுவோம் சித்தர்கள் வழியில். மூலிகை சித்தரின் ஒரு நாள் வாழ்வியல் பயிலரங்கம்.